பரவலாக வந்து விவேகானந்தர் ஏதோ புனிதமானவராகவும் மோடி வந்து சற்று ஒரு புனிதமற்றவராகவும் பார்க்குறாங்க. இல்லை இல்லை, பிரச்சனையே வந்து விவேகானந்தர்கிட்டேருந்தே தொடங்குது. விவேகானந்தர் கேட்குறாரு மனோன்மணிய சுந்தரனாரை பார்த்து, நீங்கள் என்ன கோத்திரம் அப்படின்னு கேட்குறாரு. அவருக்கு வந்து கோவம் வந்துடுது, சினம் வந்துடுது. ஒரு தன்மானமுடைய தமிழ் தமிழ்நாட்டின் திராவிடன் நான், திராவிட சமுதாயத்தை சார்ந்தவன்னு சொல்கிறார். தமிழர்களுக்கு விவேகானந்தரால் விவேகானந்தர் தத்துவத்தால் ஒரு பயனும் கிடையாது. அப்படி விவேகானந்தர் இந்து சமயத்தை சீ சீர்திருத்துவதன் மூலமாக இந்து சமயத்துக்குள் இருக்கிற ஜாதிய சண்டைகளையோ மதமாச்சரியங்களையோ அவர் ஒழிக்கிறாரா, ஒழிப்பதற்காக போராடினாரா என்ன, அதற்கு ஏதாவது களப்பணி செய்தாரான்னா அப்படியெல்லாம் கிடையாது. இந்து மதத்திற்கும் இந்து ம மத தத்துவங்களுக்கும் தமிழர்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அதை உள்வாங்குவதன் மூலமாக தமிழ் சமூகம் வந்து எந்த விடுதலையும் அடைய முடியாது. அவருக்கும் தியானத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? விவேகானந்தர் தியானம் வந்து பண்ணுங்கன்னு சொன்னாரா என்ன? அவர் என்ன கடவுளா? அங்கே போய் தியானம் இருப்பது என்பது ஒரு மிகப்பெரிய மோசடி.
உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் சிறப்பு விருந்தினராக நம்முடன் இணைந்திருப்பவர் பேராசிரியர் திரு Maniko Pannerselvam ஐயா அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, பிரதமர் மோடி அவர்கள் இப்போ வந்து இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தல் வந்தப்போ வந்து கேதார்நாத்தில் போயிட்டு இது மாதிரி தியானம் பண்ணாரு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நடந்தது. இப்போவும் அதே மாதிரி வந்து பிரச்சாரம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ வந்து குமரியில் இருக்கக்கூடிய விவேகானந்தர் பாறையில் உட்காந்து மூன்று நாள் தியானம், கேமராக்கள் முன்பு அவர் வந்து தியானம் வந்து பண்றாரு. இது குறித்து உங்களுடைய பார்வை?
இப்போ அமித்ஷா வந்து திருமயம் வர்றாரு. அங்கே ஏதோ போன முறை கோயிலுக்கு வரலையாம், அது மழையின் காரணமாக ஒத்தி வைக்கப்பட்டதுனால இப்போ அவர் திருமயத்துக்கு போகிறாரு. நம்முடைய பிரதமர் விவேகானந்தர் பாறைக்கு போய் தியானம் செய்கிறாரு. அது எல்லாருக்குமே தெரியும். அது ஒரு மாபெரும் நாடகம், ஒரு பிக் ட்ராமான்னு வச்சிங்களேன். அதை நம்ம அப்படி அப்படி தான் அதை பார்க்க வேண்டியது இருக்குது. முப்படைகள் சூழ அவர் அங்கேருந்து வர்றாரு, டெல்லியிலேருந்து வர்றாரு, வந்து திருவனந்தபுரத்தில் இறங்குறாரு. அப்புறம் அங்கிருந்து விமானத்தின் மூலமாக இங்கே கன்னியாகுமரிக்கு வர்றாரு. அப்புறம் பூம்புகார் போக்குவரத்து கழகத்தினுடைய அந்த விவேகானந்தர் படகு எடுத்துக்கிட்டு போகிறாரு, மண்டபத்துக்கு போகிறாரு. மண்டபத்தில் போய் அங்கே ராமகிருஷ்ண பரமஹம்சர், சாரதா தேவி இவங்களுக்கெல்லாம் வந்து மலர் மாலைகள் போடுறாரு. அப்புறம் உண்ணாவிரதம், அது தியானம் தியானத்தை மேற்கொள்கிறாரு. இடையிடையே வந்து ஓய்வு எடுக்கிறார். அஞ்சு மணி நேரத்துக்கு ஒரு முறை ஓய்வு.
ம் ம்
அப்போ பழச்சாறு இளநீர்லாம் அவர் அருந்துறாரு. அவரை சுற்றி வந்து ரோந்து படைகள் இருக்கிறாங்க.
ஆமாம்.
மூவாயிரம் போலீஸ் வந்து குவிக்கப்பட்டிருக்கிறது. இது இப்போ கோடை காலம் இல்லையா, சுற்றுலா பயணிகள்லாம் வருவாங்க, அவங்களுக்கெல்லாம் தடை விதிச்சிருக்கிறாங்க.
ம்
மீன் பிடிப்பு தடை போடப்பட்டிருக்கிறது.
ம்.
இப்படி இப்படி தான் வந்து அந்த தியானங்கிறது வந்து நடக்கிறது. ஒரு செயற்கையானது, அது ஒரு செயற்கையானது, திட்டமிடப்பட்டது.
ம், ம்.
அது ஒரு டிராமா, ஒரு நாடகம் அப்படின்னு தான் பார்க்குறேன். அது உங்களுக்கு தெரியும், அந்த மேற்கு வங்காளம் தேர்தலை ஒட்டியும் நாலாம் தேதி தேர்தல் எண்ணிக்கை வர வரப்போகுது.
ம்.
இதெல்லாம் ஒட்டி அவர்கள் செய்யக்கூடிய ஒரு திட்டமிட்ட டிராமா, நாடகம் அப்படின்னு தான் பார்க்குறேன். அவருக்கும் தியானத்துக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? அவர் என்ன தியா விவேகானந்தர் தியானம் வந்து பண்ணுங்கன்னு சொன்னாரா என்ன? அவர் என்ன கடவுளா? போய் அதெல்லாம் ஒரு நாடகம்.
ம்.
ஏன்னா விவேகானந்தர் வந்து மேற்கு வங்கத்தை சார்ந்தவர், அவருக்கு இங்கே நினைவிடம் எழுப்பியிருக்கிறாங்க. அவர் குறியீடாக அவங்க வந்து அந்த நாடகத்தை நடத்துகிறாங்க. அப்படி தான் அதை பார்க்க வேண்டியது இருக்குது. அதில் ஒன்றும் பெரிய செய்தியெல்லாம் ஒன்றும் இல்லை, அது நாடகம் அது அப்படின்னு தான் பார்க்குறேன்.
ம், ம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் வந்து தேர்தல் பிரச்சாரம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இவர் வந்து தியானம் பண்ணாரு. அதுக்கான ரிசல்ட்டு அதை வந்து கருத்துல வச்சு இது மாதிரியான சம்பவங்கள் இப்ப நடக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா ஐயா?
இல்லை இல்லை முழுக்க முழுக்க இது வந்து ஒரு தேர்தலை அடிப்படையாக கொண்ட ஒரு நாடகம்.
ம்.
ராமரை கையில் எடுத்தாங்க, அப்புறம் வந்து கிருஷ்ணரை கையில் எடுக்கிறாங்க, இப்போ வந்து விவேகானந்தரை கையில் எடுக்கிறாங்க.
ம்.
அவர்கள் எப்பொழுதுமே கடவுள், கோயில் இதை தான் கையில் எடுத்துக்கிட்டு செய்யக்கூடியவங்க. அது இது ஒரு நாடகம் தான் நான் பார்க்குறேன்.
தமிழர்களுக்கும் விவேகானந்தருக்கும் இடையிலான தொடர்பு என்னங்க? ஏன்னா மேற்கு வங்கத்துல இருக்கக்கூடிய மக்களுடைய ஓட்டுக்காக அவர் வந்து இங்க வரைக்கும் வந்து இது மாதிரியான தியானம், நீங்க சொல்ற மாதிரியே அது நாடகமாகவே இருந்தாலும் கூட தமிழர்களுக்கும் விவேகானந்தருக்கும் இடையிலான தொடர்பு என்னங்க ஐயா?
இல்லை என்னென்னா இப்போ பரவலாக வந்து விவேகானந்தர் ஏதோ புனிதமானவராகவும் மோடி வந்து சற்று ஒரு புனிதமற்றவராகவும் பார்க்குறாங்க.
ம்.
இல்லை இல்லை பிரச்சனையே வந்து விவேகானந்தர்கிட்டேருந்தே தொடங்குது. அவர் நம்ம புனிதராக வந்து பார்க்க முடியாது. விவேகானந்தருடைய கண்ணோட்டம் என்ன அப்படின்னா, இப்போ எப்படி இஸ்லாம் உலகம் முழுக்க இருக்கிறது, கிறிஸ்துவம் உலகம் முழுக்க அது பரவி இருக்கு இல்லையா?
ம்.
அப்போ கிறிஸ்துவ இஸ்லாம் சமயத்திற்கு இணையாக இந்து மதத்தை வந்து கட்டி எழுப்புவது என்கிற நோக்கம்தான் வந்து விவேகானந்தருக்கு. மற்றபடி வந்து இந்திய சமூகத்தில் இருக்கக்கூடிய சாதிய சிக்கல் அல்லது அசலான மத சிக்கல் குறித்தெல்லாம் அவருக்கு ஒன்றும் பெரிய பார்வை இருந்ததாக தெரியல. அவர் அதையெல்லாம் ஒழிப்பதற்கான ஒரு களப்போராளியாகவும் நம்ம பார்க்க முடியாது. எனவே அது ஒரு அவர் ஒரு இந்து சீர்திருத்தவாதின்னு நம்ம பார்க்கலாம்.
ம், ம்.
தமிழர்களுக்கும் அவருக்கும் பெரிய த தமிழ் சமூகத்திற்கோ தமிழர்களுக்கோ விவேகானந்தருடைய தத்துவம் ஒன்றும் பெருசாக எதுவும் பயனளிக்கிறதா நமக்கு தெரியல. அது முழுக்க முழுக்க ஒரு இந்து சீர்திருத்தத்தை தான் அது அடிப்படையாக அது வந்து கொண்டிருக்குன்னு பார்க்குறோம்.
ம், ம்.
இப்போ நம்மை பொறுத்தவரையில், தமிழர்களை பொறுத்தவரையில், இப்போ குறிப்பாக அவர் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் திருவனந்தபுரத்துக்கு வர்றாரு. அப்படி திருவனந்தபுரத்துக்கு வரும்போது நம்ம மனோன்மணியம் சுந்தரனார் ஒரு பெரிய தத்துவவாதி, நீராரும் கடல் உடுத்த ஒரு பாட்டெல்லாம் நம்ம பாடத்திட்டத்தில் வச்சிருக்குது.
ம்.
பாடத்திட்டத்துலேயும் நம்ம தமிழ்தாய் வாழ்த்தா நம்ம பாடுறோம், அந்த பாடல்கள்லாம் நம்ம பாடுறோம்.
ம். புத்தகங்களையும் வச்சிருக்கோம். ஆமா.
கலைஞர் தான் அந்த பாடல்கள் எல்லாம் கொண்டு வராரு, தமிழ்தாய் வாழ்த்தை கொண்டு வராரு. அந்த மனோன்மணியம் சுந்தரனாரை போய் சந்திக்கிறார் விவேகானந்தர். இல்லத்தில் விருந்தினராக போய் சந்திக்கிறாரு. அப்போ சந்திக்கும் போது ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது விவேகானந்தர் கேட்குறாரு மனோன்மணியம் சுந்தரனாரை பார்த்து, நீங்கள் என்ன கோத்திரம் அப்படின்னு கேட்குறாரு. அவருக்கு வந்து கோவம் வந்துடுது, சினம் வந்துடுது. விருந்தினராக வந்திருக்காரு விவேகானந்தர், அவர்கிட்ட போய் நம்ம என்ன பேச முடியும் அப்படின்னு சினம் வந்த போதும் அவர் சொல்லியிருக்காரு, ஒரு தன்மானமுடைய ஒரு தன்மானமுடைய தமிழ் தமிழ்நாட்டின் திராவிடன் நான், திராவிட சமுதாயத்தை சார்ந்தவன்னு சொல்றாரு.
ம், ம்.
அப்போ திராவிடம், தமிழ், இதுதான் நம்முடைய மரபாக இருக்குது. நம்ம ஒரு மொழி வழிப்பட்ட ஒரு தேசிய மரபுல தான் இருக்கிறோம்.
ம், ம், ம்.
ஆனால் விவேகானந்தர் ஒரு இந்து மதத்தை கட்டி காப்பாற்றுன்னு நினைக்கிறவர். எனவே ஒரு சமயத்திற்கும் மொழிக்குமான ஒன்றை மனோன்மணிய சுந்தரனாரே வெளிச்சம் போட்டு காட்டிட்டார். ஆனால் தமிழர்களுக்கு விவேகானந்தரால், விவேகானந்தர் தத்துவத்தால் ஒரு பயனும் கிடையாது. இங்கே இருக்கிற சூத்திரர்களால், இங்கே இங்கே வந்து பஞ்சமர்கள்னு சொல்லக்கூடியவர்களால் சொல்லக்கூடியவர்களுக்கு இந்து மதத்தாலோ இல்லை இந்து மதத்தை காப்பாற்றுவதாலோ அல்லது இந்து மதத்தை ஒரு உலகளாவிய அளவில் கொண்டு போகிறது. இப்போ அமெரிக்காவில் போய் சிக்காகோ மாநாட்டில் போய் அவர் வந்து பேசுகிறாரு, சகோதரர்களே சகோதரர்களே சகோதரிகளேன்னு பேசுகிறாரு.
ம்.
அதெல்லாம் நம்ம இன்னைக்கு இப்போ அங்கேயே போய் அப்படியெல்லாம் பேசுகிறாரு அப்படின்லாம் வந்து நம்ம பார்க்குறோம்.
ம்.
ஆனால் என்ன கொடுமை அப்படின்னா, இப்போ நம்ம ராமநாதபுரத்தில் இருந்த பாஸ்கர சேதுபதி இருக்கார் இல்லையா, அந்த பாஸ்கர சேதுபதி ஒரு முக்கியமானவர், உங்களுக்கெல்லாம் தெரியும். குறிப்பாக நாடார் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தொடர்ந்து கோயில் நுழைவு போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ மீனாட்சி சுந்தரேசர் கோயில் ராமநாதபுரம் கமுதியில் அவங்க கோயில் நுழைவுக்கான ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துகிறாங்க.
ம், ம்.
பாஸ்கர சேதுபதி மறுக்கிறார். அவர்கள் மீறி போகும்போது வழக்கு போடுறாரு, அவங்க மேலே வழக்கு போடுறாரு. அப்படி வழக்கு போ ஒரு நாடார் மக்கள் கோயில் வழிபாட்டில் அல்லது கோயிலுக்குள் நுழைவதற்கான ஒரு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கும் போது பாஸ்கர சேதுபதி வந்து தடையா இருக்கார், அவர்களை அனுமதிக்கலை, வழக்கு போடுறாரு. அப்படி இருக்கிற ஒரு பாஸ்கர சேதுபதி கிட்ட தான் ஃபண்டு வாங்குறாரு விவேகானந்தர்.
ம், ம்.
மானியம் வாங்கி அமெரிக்காவுக்கு போய் சிக்காகோ மாநாட்டில் கலந்துக்கிறார். அப்போ சிக்காகோ மாநாட்டுக்கு விவேகானந்தர் போனதுக்கான நிதி உதவியை செய்தவர் பாஸ்கர சேதுபதி. ஆனால் இந்து சமுதாயத்தில் ஒரு குறிப்பிட்ட மக்களை வந்து பார்க்கக்கூடாது, அன்சீயபிள், அவங்க பார்ப்பதற்கே தகுதியற்றவர்கள், அவர்கள் வந்து நடப்பதற்கு தகுதி இல்லைன்னு சொல்லி கொண்டிருக்கிற ஒரு இந்து சமுதாயத்தை, இந்து சமயத்தை வைத்துக்கொண்டு நாம் என்ன செய்ய முடியும்?
ம், ம், ம்.
அதைத்தான் விவேகானந்தர் கட்டி காப்பாற்றினார். அப்படிதான் நம்ம.
ம், ம்.
அதனால தமிழர்களுக்கோ தமிழ் சமுதாயத்திற்கோ இந்து மதத்தால் இந்து தர்மத்தால் வந்து விளைய போகிறது ஒன்றும் கிடையாது. அது மீண்டும் மீண்டும் நம்மளை சூத்திரர்களாக, பஞ்சமர்களாக, நம்ம அடிமைகளாக நடத்துகிற வேலையைத்தான் அது செய்யும்.
ம்.
அங்கே தான் போய் நிற்கும் அது. அப்படிதான் நம்ம பார்க்க முடியாது. இது ஒரு இது இந்த விவேகானந்தர் பாறை அல்லது விவேகானந்தர் நினைவிடம் அல்லது விவேகானந்தர் இல்லம்ங்கிறதே முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ் இந்துத்துவத்தினுடைய கூடாரமாக வந்து அதை உருவாக்குவதற்காகத்தான் அந்த முயற்சியெல்லாம் எடுக்கிறாங்க. இது தமிழர்களுக்கு எதிரானது, தமிழ் சமூகத்திற்கு எதிரானது, தமிழ் மரபுக்கு எதிரானதுன்னு தான் நான் பார்க்குறேன். எனவே தமிழர்களுக்கும் இந்து மதத்திற்கும் விவேகானந்தருடைய தத்துவத்துக்கும் எந்த ஒட்டும் கிடையாது, எந்த உறவும் கிடையாது.
ம், ம்.
அப்படி விவேகானந்தர் இந்து சமயத்தை சீ சீர்திருத்துவதன் மூலமாக இந்து சமயத்துக்குள்ள இருக்கிற ஜாதிய சண்டைகளையோ மதமாச்சரியங்களையோ அவர் ஒழிக்கிறாரா, ஒழிப்பதற்காக போராடினாரா, அதற்கு ஏதாவது களப்பணி செய்தாரான்னா அப்படிலாம் கிடையாது. அப்போ இது முழுக்க முழுக்க தமிழர்களுக்கு எதிரானது தான் விவேகானந்தருடைய கோட்பாடுகள், தத்துவங்கள்லாம் அப்படி. அதனால் அவரை புனிதராக்க வேண்டிய அவசியம் இல்லை. பல பேர் அவர் ஏதோ பெரிய முற்போக்குவாதி, ரொம்ப முற்போக்கானதார், எல்லாத்தையும் பார்ப்பனியத்தெல்லாம் எதிர்த்தவருங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ம், ம்.
ஆனால் அது கடைசியில் சென்றடைய சென்று அடையிற இடம் என்னன்னா அது இந்து மதத்துக்கு தான் அது சேவை செய்யும்.
ம்.
இந்து மதம்ங்கிற ஒன்றை தான் அது கட்டி காப்பாற்று. எனவே நாம் அப்படி தமிழர்களுக்கும் இந்து மதத்துக்கும் வந்து முடிச்சு போடுறதோ அல்லது ரெண்டும் ஏதாவது பயனளிக்கும்னு நினைக்கிறது வந்து ஒரு முட்டாள்தனம், அது ஒரு அறியாமை அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
ஐயா, இப்ப நீங்க சொன்னும் போது சொன்னீங்க சுந்தரனார் கிட்ட வந்து என்ன சாதி அப்படின்னு சொல்லி கேட்டாருன்னு சொல்லிட்டு, ஆ என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாருன்னு சொல்லிட்டு, அப்போ விவேகானந்தர் அந்த மாதிரியான விஷயங்கள் மீது நம்பிக்கை கொண்டிருந்தாராங்க ஐயா?
கோத்திரம் இல்லை, அவர் முழுக்க முழுக்க இந்து மதத்தை சீர்திருத்தம் செய்யணும், இந்து மதத்தை கட்டி காப்பாற்றணும். ஏன்னா ஏன்னா அந்த பக்கம் கிறிஸ்துவம் இருக்குது, உலகம் முழுக்க கிறிஸ்தவ மதம் இருக்குது, உலகம் முழுக்க இஸ்லாம் இருக்குது.
நாடளவுல அதை வெளியில கொண்டு போகணும்னு நினைச்சிருக்காரு. ஆ.
அதற்கு இணையாக இந்து மதத்தை வந்து கட்டி காப்பாற்றுங்கிற நோக்கம் தான். திராவிடம் குறித்தோ அல்லது வந்து திராவிட மொழிகளுக்கே இடையே இருக்கிற ஒற்றுமைகள், திராவிட பண்பாடு குறித்தெல்லாம் விவேகானந்தருக்கு பெரிய இதெல்லாம் கிடையாது. அவர் முழுக்க முழுக்க இந்துத்துவ இந்து மதத்தை சீர்திருத்தம் செய்ய வேண்டும், இந்து மதத்தை உலகளாவிய மதத்தோடு வந்து இணைத்து மீட்டெடுக்க வேண்டியங்கிற கனவு தான் விவேகானந்தருக்கு இருந்தது.
ம், ம்.
எனவே அப்படிதான் நம்ம பார்க்க முடியாது. ஆனால் விவேகானந்தர் பெயரில் செயல்படக்கூடிய கேந்திரங்கள், இல்லங்கள், விவேகானந்தர் மையங்கள் எல்லாமே இன்றைக்கு முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ்னுடைய கூடாரமாக, ஆர்எஸ்எஸ்னுடைய ஒரு அஜெண்டாவை வந்து நோக்கத்தை வந்து வெளிப்படுத்துறதா தான் இன்னைக்கும் அது இருக்குது.
ம். ம், ம்.
அப்படிதான் நம்ம பார்க்க முடியாது.
குமரியில இருக்கக்கூடிய விவேகானந்தர் பாறைக்கு விவேகானந்தர் பாறைன்னு பெயர் வைக்கிறதுக்கே நிறைய சிக்கல்கள்லாம் உண்டானதாக செய்திகள் இருக்கிறதா?
இல்லை, அது ஒரு இப்போ எப்படி ராமர் வந்து இங்கே தான் பிறந்தாரு, அயோத்தியில தான் பிறந்தாருங்கிற மாதிரி அது ஒரு கதை. அது
ம்.
குறிப்பாக குமரிமுனையில் விவேகானந்தர் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வாக்கில் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி அங்கே நீந்தி போனார், நீந்தி போய் வழிபட்டார். எப்படி நீந்தினார்? அது ரொம்ப ஒரு மோசமான கடல் அது. இப்போ பல கடுமையான அலைகள் இருக்கிற ஆழமான கடலில் அவர் நீந்தி போனாரா? அது உண்மையானே நமக்கு தெரியாது.
ஏன்னா மூன்று கடல்கள் வேற சந்திக்கிற இடமா இருக்கு.
ஆமாம், ஏன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறுகளில் கேரளாவில் ஈழவர்கள், முக்குவர் போன்ற சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மீதான தீண்டாமை கொடுமை மிக தீவிரமாக இருந்தது.
ம். ம்.
அப்போ விவேகானந்தர் அந்த கேரளா சமூகத்தில் அந்த திருவாங்கூர் சமஸ்தானத்தில் இருந்த சாதிய கொடுமைகளுக்கு எதிராக, சாதிய கொடுமைகளை நோக்கி வந்து விவேகானந்தர் என்ன சொன்னார்னா, அந்த வைதீக கேரளத்தை, கேரள சமூகத்தை மனநோயாளிகளின் விடுதின்னு சொன்னார்.
ம்.
அப்படி சொல்லி அப்படி விவேகானந்தர் சொன்னார் இல்லையா, அப்போ ஒரு அதிருப்தியை தான் அவர் வந்து சம்பாதிச்சிருப்பார் அரசுக்கு எதிராக.
ம் ம்
அதனால் அப்படி அவர் தான் அவர் ஒரு அதிருப்தியை தான் அரசும் அவர் மேலே வந்து தெரிவிச்சிருக்கும். ஆனால் அவர் அந்த அப்படி வைதிக கேரளாவை வைத்து கொண்டிருந்த விவேகானந்தர் நீந்தியதாக ஏதாவது பதிவு இருக்கா? அன்னைக்கு வந்து திருவாங்கூர் சமஸ்தானத்தில் மாவட்ட அறிக்கைகள் போட்டாங்க, கெஜெட்டியர் மேனுவல்லாம் போட்டிருக்காங்க. இதிலெல்லாம் குறிப்பு இருக்கான்னா இல்லை. அப்படி எந்த ஆதாரமும் நமக்கு இல்லை. அவர் நீந்தி போனாராங்கிறதுக்கு அரசு குறிப்போ அல்லது வேற எந்த குறிப்போ இருக்கிறதாவும் நமக்கு அது அது முழுக்க முழுக்க ஒரு கற்பனை அல்லது பொய்யா இருக்கிறது தான் அது வாய்ப்பு இருக்குது. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு அந்த கால சூழலில் பக்தவச்சலம் போன்றவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த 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 இது விவேகானந்தருடைய பாறை அல்லது விவேகானந்தருடைய இந்த இடத்துல தான் அவர் தியானம் செய்தார் அப்படின்னு ஒரு பலகையை வைக்கிறாங்க.
ம்
அப்படி பலகையை வைக்கும் பொழுது ஹுமாயூன் கபீர் என்று சொல்லக்கூடிய ஒரு மத்திய அமைச்சர், ஒரு வெஸ்ட் பெங்காலில் நின்று தேர்தலில் வெற்றி பெற்று வந்தவர், அவர் என்ன சொல்றாருன்னா பாறையினுடைய அழகு கெட்டிடும் அப்படின்னு ஒரு மறுப்பு தெரிவிக்கிறார்.
ம் மேற்கு வங்கத்துல இருந்து வந்தவர் இவருக்கு வேணான்னு சொல்றாரு.
ஆமா ஆமா. அப்ப கோல்வால்கர் என்ன செய்யறாருன்னா ஏக்நாத் ரானடே என்கிற ஆர்எஸ்எஸ் மூத்த தலைவர்கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைச்சார். நீங்க எப்படியாவது வந்து விவேகானந்தர் உடைய பாறையை அல்லது அந்த தியான மண்டபத்தை உருவாக்குவதற்கான பொறுப்பை அவர்கிட்ட ஒப்படைக்கிறார்.
ம் ம் ம்
அவர் என்ன செய்யறாருன்னா மேற்கு வங்கத்திற்கு சென்று மக்கள் மத்தியில பேசுறாரு. இந்த பாருங்க, மேற்கு வங்காளத்துல தான் இவர் வந்து வெற்றி பெற்று அமைச்சராக இருக்காரு ஹுமாயூன் கபீர். ஆனா மேற்கு வங்க மக்களுடைய மேற்கு வங்க மக்களுடைய உணர்வுக்கு அவர் மதிப்பளிக்கல. இங்க பாருங்க, அங்க வந்து விவேகானந்தர் சிலை வைப்பதற்கு தியான மண்டபம் அமைப்பதற்கு இவர் வந்து மறுப்பு தெரிவிக்கிறாருன்னு அவர் அங்க போய் பேட்டி அளிக்கிறார். அங்க போய் அந்த பிரச்சனையை கிளப்பி விடுறாரு.
ம்
உடனே ஹுமாயூன் கபீர் வந்து அதை பார்த்து அதிர்ச்சி அடைந்து அவருக்கு ஒரு பயம் வந்துடுது. இனிமேலுக்கு இப்படி தொடர்ந்தா அது எங்க போய் முடியுமோன்னு அவர் அச்சப்படுறாரு, பயப்படுறாரு. அது ஹுமாயூன் கபீர். அப்படிதான் தொடங்குறாங்க அவங்க, அப்படிதான் தொடங்குறாங்க.
ம்
அப்படி தொடங்கி நேரு அமைச்சரவையில் லால் பகதூர் சாஸ்திரி போன்றவர்கள் அந்த அங்க சிலையை நிறுவதற்கும் அந்த நினைவு மண்டபத்தை அமை அமைப்பதற்குமான ஆர்வம் வந்து அவங்களுக்கு இருக்கு. அப்போ இவர் ரானடே என்ன செய்யறாருன்னா கிட்டத்தட்ட முந்நூறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எம்பி கிட்ட வந்து கையெழுத்து கையொப்பம் பெற்று நேரு அமைச்சரவையில் போயிட்டு அதை ஒரு அழுத்தம் கொடுக்குறார். அப்போ கிரி ஜனாதிபதியாக இருக்கிறவர்கள் அவர் வழியாக அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வாக்கில் அந்த சிலையை அமைக்கிறதுக்கான வேலைகளை செய்கிறாங்க.
ம்
அந்த சிலையை அமைப்பது, அந்த மண்டபம் கட்டுவதற்கு பின்னால் வந்து சங்கராச்சாரியார் இருக்கார்.
ம்
அவரிடம் வந்து அந்த எப்படி அந்த மண்டபத்தெல்லாம் அமைக்கிறதுங்கிற அறிக்கை, அந்த பிளான்லாம் வந்து அவர்கிட்ட கொடுத்து இது பண்ணுறாங்க. அப்போ லால் பகதூர் சாஸ்திரி, இந்திரா காந்தி, காங்கிரஸில் இருக்கிற பெரும்பான்மையான எம்பிக்கள், இது போ இவர்களெல்லாம் சேர்ந்து மிக ஒரு அழுத்தம், மிக மிக மோசமான ஒரு அழுத்தத்தை கொடுத்து தான் அந்த பாறையை கைப்பற்றுகிறார்கள்.
ம்.
ஆனால் அந்த பாறையில் நெடுநாளாக மீனவர்கள் அங்கே போய் வலையை உலர்த்துவது, அங்கே வந்து மீன் பிடிக்கிற போது அங்கு அங்கே அமர்ந்து உணவு உண்பது, அதெல்லாம் அப்படி செய்யக்கூடிய ஒன்று தான் அந்த அந்த பாறையின் அந்த இடத்துல அதை தான் செய்கிறாங்க.
ம், ம்.
அப்புறம் அங்கே ஒரு சிலுவை வழிபாடு நடந்துருக்குது.
மாலத்தீவு மாதிரி.
ஆமாம், குறுந்தட் குறுந்த தகட்ட குறுந்தட்டு ஏதோ அந்த சொல், அந்த வழிபாடு அங்கே நடந்திருக்குது.
ஆ, ஆ. ம், ம்.
இது எல்லாம் மீறி தான் அதை கைப்பற்றுகிறார்கள். அதுக்கு மீனவர்கள் மிக கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். அந்த அந்த அவ்வளோ எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அப்போ கேரளாலேருந்து ஆட்களை இறக்குகிறார்கள், ஆர்எஸ்எஸ்காரங்க இறக்குறாங்க, அன்றைக்கு இருந்த காவல்துறை, இதெல்லாம் சேர்ந்து ஒரு நெருக்கடியில் தான் அந்த இடத்துல அந்த அந்த இடத்தை வந்து அவர்கள் வந்து கைப்பற்றுகிறார்கள். அப்படித்தான் விவேகானந்தர் பாறை, விவேகானந்தர் நினைவு மண்டபத்தை அவங்க உருவாக்குறாங்க. ஆனால் அது முழுக்க முழுக்க அங்கே இருக்கிற உழைக்கும் மீனவர்களுடைய எந்த அனுமதியும் இல்லாமல் அதை செய்கிறாங்க. சரி, ஏன் வந்து அந்த பாறையை வந்து அவங்க டார்கெட் பண்ணி அதில் தியான மண்டபத்தை கொண்டு வர்றாங்கன்னா, காந்தியடிகளை வந்து சுட்டுக் கொல்றாங்க. சுட்டுக் கொள்கிற போது ஆர்எஸ்எஸ் இயக்கம் தடை செய்யப்படுது. ஆர்எஸ்எஸ் இயக்கம் தொடர்ந்து தடை செய்யப்படுகிறது. காந்தி கொலை செய்யப்பட்ட போது மிகப்பெரிய கலவரங்கள் வருது. ஆர்எஸ்எஸ் உறுப்பினர்கள் வந்து தாக்கப்படுறாங்க. அதெல்லாம் குறிப்புகள் இருக்குது. திருப்பூர் போன்ற நகரங்களிலெல்லாம் வந்து அவர்களை தாக்குகிறார்கள், அலுவலகங்களை வந்து அடிச்சு நொறுக்கிறாங்க. இதெல்லாம் ராமசாமிங்கிறவுடைய சுயசரிதையில் இந்த குறிப்பு இருக்கிறதா சொல்றாங்க.
ம், ம்.
அப்படி அதை ஒட்டி என்ன நடக்குதுன்னா, ஆர்எஸ்எஸ் வந்து தமிழ்நாட்டுக்குள் வந்து பெருசாக அவங்களால இந்த கடையும் விரிக்க முடியல. இது அப்படியே போயிட்டு இருக்கு. அப்போ ஒரு தேசிய சிந்தனை அல்லது தேசிய முன்னேற்றம் என்கிற அடிப்படையில் அவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த பாறையை வந்து இந்த பாறையில் ஒரு நினைவு மன்றத்தை எழுப்புவதன் மூலமா அதை அடிப்படையாக கொண்டு அந்த பகுதிகளில் ஒரு ஒரு இந்துத்துவ அணிதிரட்டுதல் என்கிற முயற்சியை செய்கிறாங்க.
ம்.
ரெண்டாவது, அந்த பகுதிகளில் இந்து நாடார்களும் கிறிஸ்துவ மீனவர்களும் இருக்காங்க. ரெண்டு பேர்த்துக்கு வேற இடையே வந்து ஒரு மத முரண்பாடு வேற இருக்குது.
ம்.
இந்த மத முரண்பாடை வந்து தூண்டுவதற்காகவும் அங்க இருக்கிற பெரும்பான்மை உழைக்கிற நாடார் மீனவர் மக் மக்களுக்கிடையே ஒரு இந்து பெரும்பான்மை கருத்தை, ஒரு இந்துத்துவ கருத்தை கொண்டு போவதற்கான ஒரு குறியீடாகவும் ஒரு வேலை திட்டமாகவும் அந்த இடத்துல செயல்படுறதுக்கு முயற்சி பண்றாங்க. அதுக்கு அந்த அதை அதை ஒட்டி தான், ஏன்னா இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் விவேகானந்தா கேந்திரம் என்கிற ஒரு அமைப்பு தான் அதை வந்து வழி நடத்துது.
ம், ம்.
அப்போ முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ் பயிற்சி அல்லது இந்துத்துவ பயிற்சி அல்லது கிறிஸ்துவருக்கு எதிரான ஒரு ஒன்றை உருவாக்குவதற்கான ஒரு குறியீடாக தான் அதை வந்து அங்கே கொண்டு, அதுக்கு தான் இவ்வளவு போராட்டம், இவ்வளோ நீண்ட நெடிய போராட்டம் என்பது அங்கே ஒரு இந்துத்துவத்தின் குறியீடாக விவேகானந்தரை வைக்கணும், விவேகானந்தருடைய மண்டபத்தை உருவாக்கணும், அதன் மூலமாக அங்கே இந்துத்துவ செயல்பாட்டை பெருக்கி அங்கே ஏற்கனவே மதமாற்றம் செய்யப்பட்டிருக்கிற சமய மாற்றத்துக்கு உள்ளாயிருக்கிற கிறிஸ்தவர்களுக்கு எதிரான கலவரத்தை தூண்ட வேண்டும்ங்கிற நோக்கத்தோடு தான் தொடர்ந்து அது இது பண்ண.
ம், ம், ம்.
இதற்கு ஆல்டர்னேட்டிவாக, இதற்கு இணையாகத்தான் கலைஞர் வந்து அங்கே திருவள்ளுவர் சிலையை நிறுவுறார். நூற்றி முப்பத்தி மூணு அடியில் நிறுவுறார்.
ம், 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 ம்.
ஏன்னா வள்ளுவருக்கும் விவேகானந்தருக்கும் ஒரு பாரிய வேறுபாடு இருக்கு இல்லையா? ஏன்னா வள்ளுவம் என்பது ஒரு சமூக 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 நீதியை, ச சமநீதியை வந்து ஒரு உலகியல் நீதியை பேசியது.
ம், ம்.
அது ஒரு சமயத்திற்குரிய ஒன்றல்ல.
நிச்சயமா.
அப்படியான ஒரு சிந்தனையாளராக இருக்கக்கூடிய வள்ளுவர் சிலையை அங்கே கலைஞர் நிறுவுறார். இப்போ ஒரு சின்ன கோட்டு, ஒரு சிறிய கோட்டை அழிக்காமல் ஒரு பெரிய கோட்டை போடுகிற அந்த பீர்பால் கதை வரும்ல, அது மாதிரி கலைஞர் என்ன பண்றாருன்னா விவேகானந்தருக்கு இணையாக அல்லது அந்த சிந்தனைக்கு ஒரு மாற்றாகத்தான் அங்கே வள்ளுவர் சிலையை வந்து எழு அந்த வள்ளுவர் சிலை அங்கே எழுப்பப்பட்டதற்கான ஒரு காரணங்கிறது கூட இந்த இந்த விவேகானந்தர் போன்ற சிந்தனைகளுக்கு அதை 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 அதுக்கு மாற்றாகத்தான் அங்கே வச்சிருக்காங்கன்னு நம்ம பார்க்க முடியும்.
ம், ம். போடணும். ம், ம்.
இப்படித்தான்
ம். இப்படி ஆர்எஸ்எஸ் திட்டம் மூலமாக உண்டாக்கப்பட்ட ஒரு இடத்துல இப்போ எலெக்ஷன் டைம்ல மேற்கு வங்கத்தினுடைய மக்களுடைய வாக்குகளை வந்து வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பிரதமர் வந்து இப்போ இந்த விவேகானந்தர் பாறையை தேர்வு செஞ்சு இங்க தியானம் பண்ண வந்திருக்காரு.
கட்டாயம். வேற என்ன நோக்கம் இருக்க முடியும் அவங்களுக்கு? வேற என்ன நோக்கம்? இப்போ என்ன, இப்போ முன்னாள் பிரதமருக்கு வந்து என்ன தியானம், ஒரு தியானம்னா என்ன, தியானம் வந்து ஏன் செய்யணும், தியானத்தின் மூலமாக விளைவது என்ன, அவர் அவர் என்ன தியானத்தில் பெரிய நம்பிக்கை கொண்டவரா என்ன, தியானம் பற்றி ஏதாவது தெரியுமா என்ன, அவர் என்ன பெரிய சித்தர் மரபுலேருந்து வந்தவரா, அவருக்கு ஏதாவது வே அவருக்கு அது ஒரு பெரிய நாடகங்கிறது உலகம் முழுக்க தெரியும். அது அவர்கள் அங்கேருந்து ஒரு தியானம் செய்கிறவர் அங்கிருந்து பாதுகாப்போடு, படை பாதுகாப்போடு, முப்படைகளின் பாதுகாப்போடு வந்து அங்கே இறங்குறாரு.
ம்.
அங்கே இறங்கி இப்போ தியானம் செய்கிறாரு. இப்போ இன்னைக்கு நாலு மணிக்கு தியானம் முடிக்கிறாரு.
ம்.
அந்த அந்த அதில் இப்போ தொலைக்காட்சியில் பார்க்குற அந்த காட்சிகள், செய்தித்தாளில் வர்ற காட்சிகள்லாம் பார்த்தா அது முழுக்க ஒரு நாடகம் தான். அது அந்த அதன் அது முழுக்க முழுக்க ஒரு தேர்தலை அடிப்படையாக கொண்டிருக்கிற ஒரு நாடகம் அது. வேற என்ன இருக்கு? வேற அதில் நாம் தெரிந்து வே வேற அதில் என்ன இருக்குன்னா அவர் சொல்லணும்ல.
ம்.
அப்படி எதுவும் அவங்க சொன்ன மாதிரி தெரியல. இந்த தியானத்தின் வழியாக அவங்க வேற ஏதாவது சொல்கிறாங்களா சமூகத்துக்கு அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. அது ஒரு ஒரு அது ஒரு சீன்னு வச்சுங்களேன், ஒரு படம். அது ஒரு அது அது மக்கள் மத்தியில் ஒரு பெரிய படத்தை உருவாக்குறாங்க.
ம், ம், ம்.
ஒரு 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 தேர்தலுக்கான ஒரு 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 நாடகம் அது. அப்படி தான் அதை பார்க்க முடியாது.
ஒரு பிரபல பத்திரிகை வந்து அவங்களுடைய சமூக வலைத்தள பக்கத்துல வந்து என்ன பதிவிட்டிருக்காங்க அப்படின்னா, பிரதமர் வந்து நூத்தி முப்பது வருடங்களுக்கு பிறகு இப்போ இந்த இடத்துக்கு வந்து தியானம் பண்ண வந்திருக்காரு. நூத்தி முப்பது வருடங்களுக்கு முன்பு அவர் இங்க வரும்போது அவருடைய பெயர் வந்து விவேகானந்தர், சுவாமி விவேகானந்தர் அப்படின்னு வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இது குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
இது வந்து இது வந்து இது ரொம்ப அவர் வந்து நரேந்திரன், அது நரேந்திரன், இவரும் நரேந்திரர்.
ம்.
அவங்க இது ஏதாவது ஒரு ஒரு ஜாயிண்ட் ஒரு ஒப்பிடுறாங்க. அதை ஒப்பிட்டு அதை மக்கள்கிட்ட பொய் சொல்கிறது தானே. மக்கள் வந்து பொய்யை அறியாமை நம்ப தானே செய்கிறாங்க. வந்து நான் கடவுளின் குழந்தைங்கிறாரு, கடவுளின் குழந்தைங்கிறாரு, அந்த நரேந்திரன் தான் இந்த விவேகானந்தர் அப்படின்னு சொல்கிறது. இதெல்லாம் மக்கள் மத்தியில் இருக்கிற அறியாமை, மக்கள் மத்தியில் இருக்கிற மூடத்தனம், இதை வந்து பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா இந்து மதமே அது இந்து மத தத்துவம் மூடத்தனமானது தானே, அறியாமையை தானே.
ம், ம்.
அப்போ இந்த இந்த மக்களுடைய அறியாமையை மூடத்தனத்தை பயன்படுத்தி கொண்டு ஒரு தேர்தல் ஆதாயத்துக்காக செய்யக்கூடிய ஒன்றாக தான் பார்க்கணும். இதைத்தான் ஊடகங்களும் வந்து முன்மொழியுது அப்படின்னா அது எவ்வளோ மோசடியானது, அது எவ்வளோ வருந்தத்து வருத்தத்துக்குரியதாக தான் இருக்குது.
ஐயா, வரலாற்று ரீதியாக பார்க்கும்போது ஒரு சில இடங்கள்ல நீங்க சொல்ற மாதிரி கூட அவர் வந்து பெரிதாக பேசப்பட வேண்டிய ஆள் இல்லைன்னா கூட வரலாற்று ரீதியாக பெரிதாக பேசுறாங்க அப்படின்னு வந்து நீங்க சொல்றீங்க. வரலாற்று ரீதியாக குமரியில் இருக்கக்கூடிய வள்ளுவராக இருந்தாலும் சரி, திருவள்ளுவர் விவேகானந்தராக இருந்தாலும் சரி, இருவரையும் பண்பாட்டு ரீதியாக வரலாற்று ரீதியாக எந்த விதத்துல புரிந்து கொள்ளலாம்?
இல்லை
இருவருக்கும் ஏதாவது ஒப்பீடுகள் ஏதாவது இருக்குதாங்க ஐயா?
இல்லை இல்லை நமது பண்பாடு என்பது முழுக்க முழுக்க ஒரு சமநீதியை பேச வேண்டும், மனிதனை பேச வேண்டும், மாந்தநேயத்தை பேச வேண்டும், மனித உரிமைகளை பேச வேண்டும், ஒரு சுரண்டலற்ற சமூகத்தை நோக்கி பயணம் செய்ய வேண்டும், பெண்ணடிமைத்தனம் இல்லாத, சுரண்டல் அல்லாத, சாதி மத ஏற்றத்தாழ்வுகள் இல்லாத ஒரு ஒரு சமநீதி, ஒரு சமத்துவத்தை நோக்கி தான் நம்ம பயணம் செய்யணும்.
ம்.
அதில் வள்ளுவருக்கு இடம் இருக்கிறது.
ம்.
வள்ளுவர் அவர் காலத்தில் இருந்த எல்லா உலகியல் அறிவு மரபுகளையும் உள்வாங்கி ஒரு படைப்பை வந்து செய்த ஒரு மகத்தான ஒரு ஆளுமையாளர், ஒரு படைப்பாளி அவர். விவேகானந்தர் அப்படி இல்லை. விவேகானந்தர் இந்து மதம் தான் வந்து மீட்க வேணும், இந்து மதத்தை சீர்திருத்த வேணும்னு செய்கிறவர். இந்து மதத்திற்கும் இந்து ம மத தத்துவங்களுக்கும் தமிழர்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அதை உள்வாங்குவதன் மூலமாக தமிழ் சமூகம் வந்து எந்த விடுதலையும் அடைய முடியாது. பண்பாட்டு ரீதியாகவும் இந்துத்துவ பண்பாடு என்பது ஒரு ஒற்றை பண்பாடு. அது ஒரு பன்முகத்தன்மையை அது அனுமதிக்கலை, அங்கீகரிக்கலை.
ம், ம்.
எனவே அந்த இந்து மத பண்பாட்டால், இந்து மத தத்துவத்தால் நமக்கு ஆக போகிறது ஒன்றுமே கிடையாது. இந்து மதத்தை கட்டி எழுப்புவதன் மூலமாக இப்போ அப்போ சரி, இந்து மதத்தை கட்டி எழுப்புகிறோம், அதில் பெண்களுக்கு என்ன பங்கு? இங்கே வந்து ஆண்டாண்டு காலமாக சூத்திர பஞ்சமர்களாக ஒடுக்கப்பட்டிருக்கிற நமக்கு என்ன அதில் என்ன இருக்குது? அதில் நமக்கு என்ன அதில் உரி அதில் நம்ம நம்ம தீண்டாமைக்கு உள்ளாகிற தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு, தீண்டாமை கொடுமைக்கு உட்பட்டவர்களுக்கு, சாதிய கொடுமையால் இன்றைக்கும் பாதிக்கப்படுகிற மக்களுக்கு இந்து மதத்தை கட்டி காப்பாற்றுவதால், இந்து மதத்தை சீர்திருத்தம் செய்வதால் ஆகப்போவது என்ன?
ம், ம். ஆனா அப்படிப்பட்ட மக்கள் தானங்கய்யா அந்த இந்துத்துவான்னு சொல்லக்கூடிய அந்த இதுவாக இருக்கட்டும், இந்துத்துவத்தை வந்து தூக்கி பிடிக்கக்கூடிய இந்து சோகால்டு இந்துன்னு சொல்லக்கூடிய அதே விஷயத்தை தூக்கி பிடிக்கிறாங்க.
இல்லை, அது அறியாமையின் காரணமாக தான். அது அறியாமையின் காரணமாக தன்னை ஒருத்தன் இந்துன்னு நினைக்கிறான்.
ம், ம்.
நாமெல்லாம் இந்து, அவர் அவர் கிறிஸ்தவரா அப்போ நம்ம வந்து இந்து, அவர் இஸ்லாமியரா அப்போனா நம்ம இந்து.
ம், ம், ம்.
அவர் அவர் மத அடையாளத்தை செயற்கையாக வந்து உருவாக்கிக்கிட்டே இருக்கிறாங்க தொடர்ச்சியாக.
ம், ம். ம் ம்
நாமளும் நம்ம இந்துன்னு உணர்றோம், ஆமாம் நம்ம இந்து நாம் அப்படின்னு நாம் வந்து அதை, ஆனால் நாம் நாம் இந்து என்ப என்பதற்கான ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு செய்தியை சொல்லணும்ல. நான் இந்துனா எப்படி, இந்துனா நீ எப்படி இந்து, இந்துனா ஜாதி தானே, இந்து என்றால் அது ஜாதி. அது அப்போ ஜாதின்னா அப்போ ஒருவருக்கு ஒருவர் இடையே வந்து ஏற்றத்தாழ்வு இருக்கு இல்லையா, சண்டை இருக்கு இல்லையா.
ம்
இந்துவாக இருக்கிறோம் அப்படின்னா ஜாதியாக இருக்கிறோம்னு அர்த்தம். ஜாதியாக இருக்கிறோம்னா ச ஜாதிய சண்டைகள் வந்து இருக்கிற சமூகத்தில் வாழ்கிறோன்னு அர்த்தம். அப்போ ஜாதிய சண்டைகளற்ற ஒரு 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 மனிதநேயத்தை பேணுகிற ஒரு இதை நோக்கி தான் நம்ம போனோம். ஆனால் மீண்டும் மீண்டும் அவர்கள் வந்து செயற்கையாக வந்து இந்து மதத்தை நம்ம மேலே வந்து அவங்க மீண்டும் மீண்டும் அந்த இந்துங்கிற அந்த வண்ணத்தை அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அது அதனால் இந்து பண்பாட்டால் நமக்கு ஆக போவது ஒன்றும் கிடையாது. இந்து பண்பாடு என்பது ஒரு சனாதன பண்பாடு, அது ஒரு சாதிய பண்பாடு.
ம் ம்
அந்த பண்பாட்டால் தமிழர்கள் வந்து எந்த காலத்திலையும் விடுதலை பெற முடியும். ஆனால் வள்ளுவத்தால் விடுதலை பெற முடியும். வள்ளுவம் என்பது ஒரு மனிதனை விடுவித்துக் கொள்ளுகிற ஆகச்சிறந்த கருத்தை அது வச்சிருக்குது.
ம் ம் ம்
அறத்தால் பொருளீட்டு, அறத்தால் தான் நீ வாழ முடியும், அறம் என்கிற ஒரு ஆகச்சிறந்த ஒரு கருத்தை வள்ளுவம் வச்சிருக்கு. அறத்தால் நாம் விடுதலை அடைய முடியும். ஆனால் இந்து தர்மத்தால் எப்படி விடுதலை அடைய முடியும்? அது வந்து பாகுபாடுகளால் நிரம்பியது. நீ வந்து பிராமணன், நீ சூத்திரன், பஞ்சமன்னு பாகுபாட்டை வச்சிருக்கிறது. ஒரு பாகுபாடு கொண்ட ஒரு மதத்தை வைத்துக்கொண்டு எப்படி பண்பாட்டு விடுதலை அடைய முடியும்? ஆனால் வள்ளுவம் வந்து பன்முகத்தை சொல்லுது. அது எல்லா நெறிகளையும் உள்வாங்கி எல்லா தத்துவங்களையும் உள்வாங்கி அது மனித சமூகத்துக்கு அறத்தை போதிக்கிறது.
ம் ம் ம்
அப்போ விவேகானந்தருக்கும் வள்ளுவருக்கும் ஏன் இப்படி முடிச்சு போடணும்? இப்படி முடிச்சு போட வேண்டிய அவசியம் இல்லையே. அது வேறு, இது வேறு, நீங்க வேறு, நாங்கள் வேறு.
ம் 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 ம்
உங்களுக்கு எங்களுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. எங்களுக்குன்னு ஒரு தனி மரபு இருக்கிறது. நாங்கள் ஆண்டாண்டு காலமாக எங்களுக்கு வந்து ஒரு சமய சார்பற்ற ஒரு அவைதீக ஒரு சமத்துவ நீதியை நியாயத்தை பேசுகிற உலகியலை பேசுகிற ஒரு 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 உலகாயுத தொடர்ச்சி எங்களுக்கு இருக்கு.
ம் ம்
ஆனால் இந்து பண்பாட்டில் அப்படி இல்லையே. இந்து பண்பாடுன்னு ஒன்று கிடையவே கிடையாது. இந்து பண்பாடு என்பது ஒரு வெங்காயம், அது அது உரிக்க உரிக்க அதில் ஒன்றுமே கிடையாது. அப்படி ஒரு பண்பாடே இல்லை. அது அந்த பண்பாட்டை இவர்கள் செயற்கையாக கட்டுகிறார்கள், செயற்கையாக உருவாக்குகிறார்கள்.
ம் ம்
ஏன்னா அது முழுக்க முழுக்க இந்துத்துவ பார்ப்பன பனியா நலனுக்காக உருவாக்கப்பட்டிருக்கிற ஒரு ஒற்றை அடையாள முயற்சி அது.
ம் ம் ம்
அதன் மூலமாக அம்பானிகளும் அதானிகளும் பிழைப்பதற்கான வேலையை அவர்கள் உருவாக்குகிறார்கள். அப்படிதான் நம்ம அதை பார்க்க முடியும்.
ம்
எனவே இது வந்து மிகப்பெரிய மோசடி. அது அங்கே போய் தியானம் இருப்பது என்பது ஒரு மிகப்பெரிய மோசடி, அது ஒரு மிகப்பெரிய நாடகம்.
ம்.
அப்படிதான் நம்ம அதை பார்க்க முடியும்.
ஐயா, நீங்க சொல்லும் போது சொன்னீங்க விவேகானந்தர் அவர்கள் இந்து மதத்தை வந்து உலகளாவிய விதத்துல எடுத்துட்டு போகணுங்கிறதுக்காக அவர் நிறைய விஷயங்கள் வந்து பண்ணாருன்னு சொல்லிட்டு, அதனால வந்து அவர் மறைவுக்கு பின்னாடி ஆர்எஸ்எஸ்ஆ இருந்தாலும் சரி, பாஜகவா இருந்தாலும் சரி, அதனால வந்து விவேகானந்தரை பெரிதளவுல தூக்கி வரலாற்றுல எந்த அளவுக்கு பேசுறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
விவேகானந்தர் விவேகானந்தர் பகவத்கீதை குறித்தும் அல்லது சாதிய சுரண்டல் குறித்தும் அவர் பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கார். அதை சீர்திருத்தம் செய்யணுங்கிற அவருடைய பேச்சுக்களில், அவருடைய உரைகளில் அதெல்லாம் பேசுகிறார். ஆனால் அது அது அந்த அதை நீங்கள் அந்த பேச்சுக்களை இதெல்லாம் தொடர்ச்சியாக நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா அது கடைசியில் அது எங்கே போய் சேருது? அது கடைசியில் அது இந்து மதங்கிற அடையாளத்துக்கு தான் அது போகுது. அது இந்து மதம் இந்த இந்த சுரண்டலற்ற பெண்ணடிமைத்தனத்தை நீக்கிய ஒரு இந்துன்னு ஒன்று கிடையாது.
ம்.
பாகுபாடற்ற ஒரு பொது இந்து மதம்னு ஒன்று இல்லையே, அப்படி ஒன்று கிடையாது. அது அப்படி ஒன்று இருக்க முடியாது. அது ஆனால் செயற்கையாக சொல்கிறாங்க, அதை செயற்கையாக கட்டுகிறார்கள், அதை செயற்கையாக உருவாக்குறாங்க.
ம், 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 ம்.
விவேகானந்தருடைய அந்த இப்போ நாமெல்லாம் இந்து நாமெல்லாம் இந்து என்கிற ஒரு பொய்யை சொல்லி தான் வர்றாங்க அவங்க.
ம்.
நாமெல்லாம் இந்துன்னா எப்படி நம்ம இந்துவாக இருக்க முடியும்? இந்துல வந்து ஆயிரக்கணக்கான ஜாதிகள் இருக்கு. எப்படி இந்துங்கிற அடையாளத்துக்குள்ளே எப்படி வர முடியும்? அப்படி வர முடியலையே, அப்படி ஒன்றிணைக்க முடியலையே. அதனால தான் அவங்க வேற சமயத்துக்கு மாறுறாங்க.
ஆனா அங்கேயும் சாதிய பாகுபாடுகள் இருக்குது தானேங்க ஐயா?
மற்ற மதங்கள்லையே அந்த மதம் ஜாதியை கண்டுபிடிக்கல.
ஆ.
கிறிஸ்துவத்தில் வர்ணாசிர கோட்பாடு இல்லை. வர்ணாசிர கோட்பாடை கிறிஸ்துவம் உருவாக்கல, இஸ்லாம் உருவாக்கல. அது ஏற்கனவே இந்து மதத்தில் இருந்தது. இந்த இந்து மதத்தில் இருக்கிற இந்த வர்ணாசிரத்தை, இந்த ஜாதியை அறியாமை இதெல்லாம் அவன் வச்சுக்கிட்டு இவன் கிறிஸ்துவ மதத்தில் போய் ஆதிக்கம் செலுத்துறான்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் எங்களுக்காக செலவிட்டமைக்கு நன்றிங்க ஐயா.
நன்றி.